வணக்கம். முருகன் Vlog, முல்லை முருகன் Vlog, வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். இணையவழி மோசடி, சீனாவில் பதினோரு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். கொலம்பிய விமான விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழப்பு. மத்திய கிழக்கில் திக் திக் நிமிடங்கள், ஈரானுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதியை தொடர்ந்து அவரது மனைவிக்கும் சிறை. ட்ரோன் உற்பத்தி ஆலை அமைக்க பங்களாதேஷ் சீனா ஒப்பந்தம். உலக சந்தையில் முதல் முறையாக உச்சத்தை எட்டிய தங்க விலை. நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். மியான்மரில் ஆள்கடத்தலில் ஈடுபட்ட பதினோரு பேருக்கு சீன அரசாங்கம் மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளது. மியான்மரில் எல்லைப் பகுதியில் ஆயிரக்கணக்கானவர்களை கடத்திச் சென்று அவர்களை அடிமைகளாக வைத்து இணைய மோசடிகளில் ஈடுபடுத்தி வந்த பிரபல குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு உறுப்பினர்களுக்கு சீன அரசாங்கம் மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது. இந்த கும்பல் சட்டவிரோத ஆயுத குழுக்களை பராமரித்தல் மற்றும் கொலை சம்பவங்களில் ஈடுபடுதல், வேலைவாய்ப்பு தருவதாக கூறி ஆயிரக்கணக்கான சீன மற்றும் ஏனைய நாட்டு இளைஞர்களை கடத்திச் சென்று மோசடி மையங்களில் கட்டாயப்படுத்தி வேலை வாங்கல், இலக்குகளை அடையாத ஊழியர்களை சித்திரவதை செய்தல் மற்றும் சிறை வைத்தல் மற்றும் முதலீட்டு மோசடிகள் மூலம் சீனாவிற்குள் பாரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் சீன அரசாங்கம் மியான்மர் இராணுவ அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்ததை தொடர்ந்து இந்த குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்கள் சீனாவுக்கு கடத்தப்பட்டு ஒப்படைக்கப்பட்டனர். சீன நீதிமன்றத்தில் இவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட விசாரணையில் இவர்களது குற்றங்கள் மனிதாபிமானமற்றவை மற்றும் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலானவை என நிரூபிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் அக்குடும்பத்தின் தலைவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேருக்கு தற்போது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த மரண தண்டனை நிறைவேற்றம் எல்லை தாண்டிய குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு விடுக்கப்பட்ட ஒரு கடும் எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. கொலம்பிய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் உட்பட பதினஞ்சு பேரை ஏற்றிச் சென்ற ஒரு சிறிய பயணிகள் விமானம் வடகிழக்கு கொலம்பியா விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த எவரும் உயிர் பிழைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. பீச்கிராஃப்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்ற இந்த விமானம் அரசுக்கு சொந்தமான சடேனா விமான நிறுவனத்தால் இயக்கப்பட்டது.
மேலும் அது வெனிசுலாவுடனான நாட்டின் எல்லைக்கு அருகில் நோர்டேடி சாண்டாடர் மாகாணத்தில் உள்ள குகுடாவிலிருந்து ஒகானாவுக்கு பறந்திருந்த போது நேற்று முன்தினம் புதன்கிழமை விபத்துக்குள்ளாகியது. அதிகாரப்பூர்வ தகவலின்படி அந்த விமானம் புதன்கிழமை காலை குகுடாவில் உள்ள கமிலோ டாசா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு நண்பகலில் ஒஷானாவில் தரையிறங்க திட்டமிடப்பட்டிருந்த சிறிது நேரத்திற்கு முன்பு விமானம் போக்குவரத்து கட்டுப்பாட்டுடன் தொடர்பை இழந்தது. உள்ளூர் அதிகாரிகள் பின்னர் விமானத்தின் சிதைந்த பாகங்களையே ஜாடி பெலனின் உள்ள குராஷிகாவின் தொலைதூர மலைப்பாங்கான பகுதியில் கண்டுபிடித்தனர். விமானத்தில் பயணித்த பதிமூன்று பயணிகள் மற்றும் இரண்டு பணியாளர்கள் உட்பட பதினைந்து பேரும் விபத்தில் இறந்ததை உறுதிப்படுத்தினர். விபத்து நடந்த பகுதி கரடுமுரடான நிலப்பரப்பு மற்றும் அடர்ந்த காடுகளுக்கு பெயர் பெற்றது. இதனால் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் சவாலானவை என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் விமானப்படை மற்றும் சிவில் விமான புலனாய்வாளர்கள் உட்பட கொலம்பிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு குழுக்களை அனுப்பி விபத்துகளுக்கான காரணம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் விபத்தில் உயிரிழந்ததாகவும் அதிகாரப்பூர்வ விசாரணை நடந்து வருவதாகவும் சிவில் விமான போக்குவரத்து நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரான் அரசு அணுசக்தி விவகாரத்தில் புதிய ஒப்பந்தத்துக்கு உடன்படாவிட்டால் மிக கடுமையான இராணுவ தாக்குதலை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் வலைத்தள பதிவில் வெனிசுலாவின் பணி முடிந்தது போல் ஈரானில் விரைவாக செயல்பட அமெரிக்க இராணுவம் தயாராக உள்ளது. நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. அணு ஆயுதங்களை தவிர்த்து அனைவரும் நன்மை பயக்கும் நியாயமான ஒப்பந்தத்துக்கு ஈரான் வர வேண்டும். இல்லையேல் அடுத்த தாக்குதல் மிகவும் மோசமானதாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். வெனிசுலாவில் இந்த மாத தொடக்கத்தில் அந்நாட்டு ஜனாதிபதி மதுரோவை கைது செய்து அமெரிக்க நாட்டில் இராணுவ தாக்குதலில் ஈடுபட்டதை விட பெரிய அளவிலான அமெரிக்க கடற்படை பிரிவான அர்மடா தற்போது ஈரான் நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆபிரகாம் லிங்கன் என்ற பெயர் கொண்ட பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல் தலைமையிலான இந்த கடற்படை மிகுந்த வலிமையுடனும் வேகத்துடனும் ஈரானை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக அவர் கூறினார். மேலும் கடந்த மாதம் ஏற்கனவே ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய ஆபரேஷன் மிட் நைட் ஹேமர் மூலம் ஏற்பட்ட அழிவையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது மனைவிக்கும் ஊழல் வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஆசிய நாடான தென்கொரியாவின் ஜனாதிபதியாக இருந்து யூன் சுக் யோல் கடந்த ஆண்டு பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சில மணி நேரம் இராணுவ ஆட்சியை அமுல்படுத்த முயன்றதாக கூறி அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் அதிகார துஷ்பிரயோகம் செய்த குற்றத்திற்காக ஐந்து ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரது மனைவி கிம் கியோன் ஹி மீது ஊழல் வழக்கு தொடரப்பட்டது. அரசியல் மற்றும் வணிக சலுகைகளை வழங்க பல மத தலைவர்கள் வணிக பிரமுகர்களிடமிருந்து இலஞ்சம் மற்றும் ஆடம்பர பரிசுகளை பெற்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்காக விலை உயர்ந்த கைப்பைகள், வைர நெக்லஸ் உட்பட ஐம்பத்தொரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை வாங்கியுள்ளமை தெரிய வந்தது. இதையடுத்து சியோஸ் நீதிமன்றம் அவருக்கு இருபது மாத சிறை தண்டனை விதித்து நேற்று முன்தினம் தீர்ப்பு அறிவித்துள்ளது. தென்கொரிய வரலாற்றில் முன்னாள் ஜனாதிபதி, அவரது மனைவி ஆகிய இருவரும் சிறை தண்டனை பெறுவது இதுவே முதல் முறையாகும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது முருகன் வேலோக்கின் வெளிநாட்டு செய்திகள். எங்களுடைய செய்திகளை நேரடியாக பார்ப்பதற்கு நீங்கள் எங்களுடைய முருகன் Vlog அல்லது முல்லை முருகன் Vlog பதிவுக்கு உள்நுழைந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய பெல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் எங்களுடைய காணொளிகளை உடனுக்குடன் காண முடியும் என்பதையும் வினயமாக கேட்டுக்கொண்டு தொடர்கிறது வெளிநாட்டு செய்திகள். சீனா மற்றும் பங்களாதேஷ் இடையே பாதுகாப்பு உறவில் ஒரு முக்கிய அம்சமாக ட்ரோன் எனப்படும் ஆளில்லா விமானங்கள் தயாரிப்பதற்கான ஆலையை அமைக்க ஒப்பந்தம் கையெழுத்துள்ளா கையெழுத்துள்ளதாகி பங்களாதேஷின் இடைக்கால அரசு தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி சீன அரசுக்கு சொந்தமான பாதுகாப்பு நிறுவனங்கள் பங்களாதேஷ் இராணுவத்துடன் இணைந்து அந்நாட்டிலேயே அதிநவீன ட்ரோன்களை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பங்களை வழங்க உள்ளன. இதன் வாயிலாக பங்களாதேஷ் தன் இராணுவ தேவைகளுக்கு அத்துடன் பங்களாதேஷின் மிகப்பெரிய ஆயுத விநியோகஸ்தராக சீனா இருந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பவுன் தங்கத்தின் விலை ஐயாயிரத்தி அறுநூறு டாலர்களை எட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மட்டும் தங்கத்தின் விலை அறுபது சதவீதத்துக்கு மேலாக அதிகரித்திருந்த நிலையில் இந்த ஆண்டில் வரலாறு காணாத அளவுக்கு தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளது.
கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் மற்றும் சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டால் கனடா மீது நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கை உள்ளிட்ட காரணங்களினால் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் வெளிநாட்டு செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். நாளை ஒன்பது மணிக்கு எங்களுடைய உறவுகளுடனான நேர் அலையின் பிற்பாடு தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும் என்பதனை உங்களுக்கு அறிய தருகின்றோம். நேரலை ஒன்பதிலிருந்து ஒன்பது முப்பது வரை நடைபெறும். ஒன்பது முப்பத்தி ஐந்துக்கு வெளிநாட்டு செய்திகள் ஆரம்பமாகி நிறைவு பெறும். ஆகவே நேரலையை பார்ப்பவர்கள் தயவு செய்து எங்களுடைய வெளிநாட்டு செய்திகளையும் பார்த்து ஆதரவளியுங்கள் என்று வினயமாக கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை வெளிநாட்டு செய்தியுடன் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.